அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு T N P S C ஒரு முக்கிய தகவல் ஒன்றை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு நியூ வியூவராக இருந்தால் கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதாவது என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு மீன்வள சார்நிலை பணியில் அடங்கிய மீன் துறை சார் ஆய்வாளர், அதாவது மீன்வள மீனவ நலத்துறை பதவிக்கு நேரடி நியமனம் செய்யும் பொருட்டு தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் அறிவிக்கை எண் இருபத்தி ஒன்பது பை ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு நாள் பதிமூன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நடைபெற்ற தேர்வில் விண்ணப்பதாரர்கள் பெற்ற மதிப்பெண்கள் மற்றும் தரவரிசை விவரங்கள் ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று தேர்வாணைய இணையதளத்தில் வெளியிடப்பட்டன. மேற்படி பதவிக்கான மூலச் சான்றிதழ் சரிபார்ப்பு கலந்தாய்வு பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தமிழ்நாடு ப அரசு பணியாளர் தேர்வாணையம் எண் மூன்று, தேர்வாணையம் சாலை, பிராட்வே பேருந்து நிலையம் மற்றும் கோட்டை ரயில் நிலையம் அருகில், சென்னை ஆறு லட்சத்தி மூணில் உள்ள தேர்வாணைய அலுவலகத்தில் நடைபெற உள்ளது. தேர்வர்கள் மதிப்பெண்கள், ஒட்டுமொத்த தரவரிசை எண், இடஒதுக்கீடு, காலி பணியிடங்களின் அடிப்படையில் மூலச் சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் கலந்தாய்விற்கு தற்காலிகமாக அழைக்கப்படும் தேர்வர்களின் பட்டியல் தேர்வு தேர்வாணைய இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. மூலச் சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் கலந்தாய்விற்கான நாள், நேரம் மற்றும் விவரங்கள் அடங்கிய அழைப்பு கடிதத்தினை தேர்வர்கள் தேர்வாணைய இணையதளமான W W W dot T N P S C dot G O V dot in இலிருந்து பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். மூலச் சான்றிதழ்கள் சரிபார்ப்பு மற்றும் கலந்தாய்விற்கு அழைக்கப்பட்ட தேர்வர்களுக்கு அதற்கான விவரம் எஸ்எம்எஸ் மற்றும் இமெயில் மூலமாக மட்டுமே தெரிவிக்கப்படும். மூலச் சான்றிதழ்கள் சரிபார்ப்பு மற்றும் கலந்தாய்விற்கான அழைப்பாணையை தனியே தபால் மூலம் அனுப்பப்பட மாட்டாது எனவும் தெரிவிக்கப்படுகிறது. மூலச் சான்றிதழ்கள் சரிபார்ப்பு மற்றும் கலந்தாய்விற்கு அழைக்கப்படும் அனைவருக்கும் பணி நியமனம் வழங்கப்படும் என்பதற்கான உறுதி அளிக்க இயலாது எனவும் தெரிவிக்கப்படுகிறது. தேர்வர்கள் மேற்படி மூலச் சான்றிதழ்கள் சரிபார்ப்பு மற்றும் கலந்தாய்விற்கு வர தவறினால் அவர்களுக்கு மறு வாய்ப்பு அளிக்கப்பட மாட்டாது எனவும் தெரிவிக்கப்படுகிறது. ஓகேங்களா? அதாவது என்னென்னா, மீன்வளத்துறை சார் ஆய்வாளர் பதவிக்கு நேரடி நியமனம் செய்யும் பொருட்டு என்ன பண்ணாங்கன்னா, இருபத்தி ஒன்பது அதாவது பதிமூன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடைபெற்ற தேர்வில் விண்ணப்பதாரர்கள் பெற்ற மதிப்பெண்கள் மற்றும் தரவரிசை அடிப்படையில் அதாவது மூலச்சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் கலந்தாய்வு நடக்க இருக்குது. ஸோ எங்கன்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சென்னையில் தேர்வாணையம் ஆஃபீஸில் நடக்க இருக்குது. ஓகேங்களா? கண்டிப்பாக கலந்துக்கணும். யார் யாரெல்லாம் செலக்ட் ஆகிருக்கீங்களோ அவங்களுக்கு எஸ்எம்எஸ் மற்றும் இமெயில் மூலமாக உங்களுக்கு ஆர்டர் வரும். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் கலந்துக்கணும். இதில் கலந்துக்கிறவங்க எல்லாருக்கும் பணி நியமன ஆணை வழங்கப்படுமானா கண்டிப்பாக வழங்கப்படாது. இதில் யார் கலந்துக்க தவறுறாங்களோ அவங்களுக்கு மறு வாய்ப்பு கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மூலச் சான்றிதழ் மற்றும் கலந்தாய்வு வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றைக்கே நடக்குது. ஸோ யார் யாரெல்லாம் நீங்கள் எழுதிருக்கீங்களோ உங்கள் பெயர் வந்திருக்கான்னு T N P S C வெப்சைட்டில் போய் செக் பண்ணி பாருங்கள். செலக்ட் ஆன அனைவருக்கும் all the best. Thanks for வாட்சிங். Thank you to all.